அனைவருக்கும் வணக்கம் நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன் மேஷ லக்கணத்தில் பரணி நட்சத்திரத்தில் புள்ளி உங்களுக்கு அமைஞ்சிருந்தால் உங்களை வாழ்நாள் முழுவதும் ஆட்சி பண்ணுற கிரகம் சனி நீங்கள் சனியோட ஆதிக்கத்தில் தான் பிறந்திருப்பீங்க நீங்கள் சனி மாதிரி சனி எந்த பாவத்துக்கு நட்சத்திர அதிபதியாக இருக்காரோ சனி எந்த பாவத்தில் அமர்ந்திருக்காரோ சனி எந்த பாவத்தை பார்க்குறாரோ சனி எந்த கிரகத்துக்கு கூட சேர்ந்துருக்காரோ இந்த மொத்த விஷயத்தையும் சனி ஆட்சி பண்ணுவார் இந்த சனி பலவீனமாக இருந்தால் கெட்டு போயிருந்தால் எப்போவுமே உங்களால் எதுவும் செய்ய முடியாது எதை செய்தாலும் பிரச்சனையை கொடுக்கும் எதை சொன்னாலும் பிரச்சனைகள் வரும் எந்த செயலுமே முழுமையடையாமல் போயிடும் சனியோட தான் உங்கள் வாழ்க்கையே நகருங்கிறதால சனிக்கு சொல்லப்பட்டிருக்கிற தெய்வங்கள் கோயில்கள் ரத்தினங்கள் வண்ணங்கள் மந்திரங்கள் மாதிரியான பரிகார முறைகளை பயன்படுத்துங்க உங்கள் மனமும் புத்தியும் தெளிவாக இயங்கும் நீங்கள் பலமாக இருப்பீங்க லக்கணம் பலமாக இருந்தால் தான் மீதம் இருக்கிற பதினோரு பாவத்தோட நன்மை தீமைகளை ஏற்றுக்கவும் எதிர்க்கவும் முடியும் ஒருவேளை சனி எட்டு பன்னெண்டாம் பாவங்களையோ இல்லை அந்த பாவ அதிபதிகளோட நட்சத்திரத்துலேயோ இருந்தால் சனிக்குரிய எதையுமே பயன்படுத்தாதீங்க ஒரு கிரகத்துக்குரிய விஷயங்களை பயன்படுத்துகிறதும் பரிகாரம் தான் பயன்படுத்தாமல் இருக்கிறதும் பரிகாரம் தான்